Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, தரிசு நிலத்தை மேம்படுத்த மானியம் வழங்கப்படுவதாக வேளாண் துறை மூலயமா ஒரு அறிவிப்பு வந்து வெளியாயிருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு மூலயமா வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எக்டருக்கு அதிகபட்சமாக 9600 வரை மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தரிசு நில மானியம் மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா உரங்களுக்கும் மானியம் வந்து வழங்குறாங்க. மேலும் விசை தெளிப்பான், கைத்தெளிப்பான் போன்றவற்றுக்கும் வந்து மானியம் வந்து வழங்குறாங்க. ஸோ இந்த மானியம் வந்து யார் யாருக்கு வந்து கிடைக்கும், எப்படி வந்து இந்த மானியத்தை பெற வேண்டும், இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்க எந்த மாதிரியான தகுதிகள்லாம் வேண்டும், என்னென்னலாம் விவசாயிகள் வந்து கடைபிடிக்க வேண்டும் சொல்லிட்டு அனைத்து வகையான இன்ஃபர்மேஷனையும் நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இதுவரையில் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே தெரியுற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணக்கூடிய இது மாதிரியான அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த அறிவிப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா, வேளாண் துறையின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் தரிசு நிலங்களை மேம்படுத்த தனிநபர் விவசாயிகள் மற்றும் குழுமத்திற்கு மானியம் வழங்கப்படுவதாக மதுரை வேளாண் துறை இணை இயக்குனர் சுப்புராஜ் அவர்கள் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு வந்து பார்த்தோம் அப்படின்னா தனிநபர் விவசாயிகள் மற்றும் குழுமத்திற்கு வந்து வழங்கப்படுகிறது. மேலும் மதுரை மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ மேலும் அடுத்தடுத்த அறிவிப்பு அடுத்தடுத்த மாடல் வரும்போது கண்டிப்பாக சரி தெரியப்படுத்துகிறேன். ஸோ இப்போ மதுரை மாவட்ட விவசாயிகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நிலத்தில் வளர்ந்துள்ள புல் புதரை இயந்திரம் மூலம் அகற்றி லெவல் இயந்திரம் மூலம் சமப்படுத்தி உழ வேண்டும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா, இதற்கு ஆகும் செலவில் 50% அல்லது அதிகபட்சமாக ஒரு எக்டருக்கு ரூபாய் 9600 வரை மானியம் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் நிலத்தை உழும்போது உங்களுக்கு ஒரு 4000 ரூபா செலவாகுது அப்படின்னா அதில் 50% 2000 ரூபாய் கொடுத்துருவாங்க. அதே போல் அதிகபட்சமாக 9600 ரூபா வரைக்கும் நம்ம மானியம் வந்து பெற்றுக்கொள்ளலாம் சொல்லியிருக்காங்க. மதுரை மாவட்டத்தை சேர்ந்த 13 வட்டாரத்தை சேர்ந்த விவசாயிகளும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெறலாம். மேலும் தனிநபர் விவசாயிகளுக்கு மட்டும் 480 ஹெக்டேருக்கு ரூபாய் 46.8 லட்சம் ரூபாய் இதற்காக ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மொத்தமாக தனிநபர் விவசாயிகளுக்கு மட்டும் 480 ஹெக்டேர் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. இது இல்லாமல் குழுமமாக செயல்படும் விவசாயிகளுக்கு 16 ஹெக்டேருக்கு வந்து இந்த திட்டம் வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. மேலும் வரப்பில் பயிர் வகைகளை பயிர் சாகுபடி செய்யும் விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 300 வீதம் 3400 ஹெக்டேருக்கு 10.2 லட்சம் ரூபாய் மானியம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஒரு விவசாயிக்கு அதிகபட்சமாக 2 ஹெக்டேர் வரை மானியம் வந்து தரப்படும். அதாவது ஒரு தனிநபர் விவசாயியாக இருந்தீங்கன்னா ஒரு விவசாயிக்கு 5 ஏக்கர் வரை இந்த மானியத்தை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் நுண்ணூட்ட கலவை, உயிர் உரம், உயிர் கட்டுப்பாட்டு காரணி, தொழு உரம் வாங்கினால் அதன் மதிப்பில் 50% அதிகபட்சமாக ஒரு எக்டேருக்கு ரூபாய் 1500 வீதம் 207 ஹெக்டேருக்கு 31.12 லட்சம் ரூபாய் மானியம் வழங்க இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் வாங்குகிற உரத்தில் 50% மானியம் வந்து வழங்குவாங்க அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கைத்தெளிப்பான் இயந்திர ஸ்பிரேயர் வாங்குவதற்கு 3000 ரூபாய் மானியம் வழங்கப்படும் என இந்த அறிவிப்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதிகபட்சமாக இந்த கைத்தெளிப்பான் இயந்திரங்கள் வாங்குவதற்கு 3000 ரூபாய் வரை மானியம் வழங்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. விவசாயிகள் இந்த திட்டத்தில் பயன்பெற என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த 13 வட்டாரங்களை சேர்ந்த விவசாயிகளும் தங்கள் பகுதிக்கு அருகில் உள்ள வேளாண் துறையை அணுகி இந்த திட்டத்தின் கீழ் பதிவு செய்து பயன்பெறலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தில் கொடுத்திருக்க அனைத்து திட்டங்களிலுமே ஒரே விவசாயி அதிகபட்சமாக 5 ஏக்கர் வரை இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதற்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. Thanks for வாட்சிங் the video. Bye bye.